That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
மதுரை அண்ணாநகர் பகுதியில் கையில் கத்தியுடன் பொதுமக்களை மிரட்டியதாக கூறப்படும் வெளிநாட்டு நபரை காவல்துறையினர் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மதுரை அண்ணாநகர் சினிப்பிரியா தேட்டர் எதிர்ப்புற பகுதியில் ஸ்லோவாக் நாட்டை சேர்ந்த நபர் ஒருவர் கையில் கத்தியுடன் சுற்றித் திரிந்ததாக கூறப்படுகிறது. அந்த நபர் அங்கிருந்து 4 கார்களின் கண்ணாடிகளை உடைத்ததுடன் பொதுமக்களை மிரட்டும் வகையில் நடந்து கொண்டதாக தகவல் வெளியானது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அண்ணாநகர் காவல்துறையினர் அந்த வெளிநாட்டு நபரை சுற்றி வளைத்தனர். பின்னர் அந்த நபரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதலுதவி மற்றும் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா அல்லது போதை பழக்கத்திற்கு அடிமையானவரா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அவர் எதற்காக அந்த பகுதியில் கத்தியுடன் சுற்றித் திரிந்தார், கார்களின் கண்ணாடிகளை உடைத்ததற்கான காரணம் என்ன என்பதையும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். வெளிநாட்டு நபர் ஒருவரின் இந்த நடவடிக்கை அண்ணாநகர் பகுதியில் சிறிது நேரம் பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையினர் விரைந்து செயல்பட்டு நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.